வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நிலவுல மனுஷன் முத முறையாக நடந்து போனான் பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு எப்படி அரங்கேறிச்சு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்மளோட chandrayaan-3 மிஷனில் அடுத்த மைல்கல்லை நம்ம எட்டிட்டோங்க. எஸ், vikram lander இருக்குல்ல, அது நிலவோட மேற்பரப்பில் இன்னும் கொஞ்சம் தூரம் கீழே இறக்கப்பட்டிருக்கு. இந்த மேன்யூவரை டீபூஸ்ட் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, அது இப்போ பர்ஃபெக்டாக நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த டீபூஸ்ட் ப்ராசஸ்க்கும் இப்போ நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த எல்எம் இருக்குல்ல, லூனார் மாடியூல், இது கூட பிஎம்ஓ இருந்துச்சு, ப்ரொபல்ஷன் மாடியூலும். ஆனால் இப்போ ப்ரொபல்ஷன் மாடியூலே இல்லாமல் நம்ம எல்எம் இந்த லூனார் மாடியூல் மட்டும் கரெக்டாக நிலவோட மேற்பரப்பில் கொஞ்சம் கீழே வந்திருக்குங்க. இது எப்போ நிலவோட மேற்பரப்பில் அதிகபட்சம் 100 கிலோமீட்டர் அப்படின்ற டிஸ்டன்ஸை எட்டுதோ அதுக்கு பிற்பாடு தான் லூனாரில் நம்மளோட லேண்டிங் ப்ரொசீஜர் ஆரம்பிக்கும். அந்த நாள் தான் வர்ற 23ஆம் தேதி. வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல, ஏன்னா இந்தியர்களோட ஒட்டுமொத்த கனவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து நம்ம நிலவை அடையிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது. முதல்ல எர்த் பவுண்ட் மானியூவர்ஸை நம்ம ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த லூனார் பவுண்டு மேனுவர்ஸை கிளியர் பண்ணி அதுக்கப்புறமா செப்பரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு அதுக்கப்புறமா லேண்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலையாக இத்தனை நாட்கள் போயிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் அமெரிக்கா நிலவுக்கு மனுஷனையே அனுப்பி அந்த மனுஷனை உயிரோட திரும்ப பூமிக்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. பெரிய சாதனைங்க. இப்போ வரைக்கும் நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் படிச்சுட்டு இருக்கோம் பாருங்க, நிலவுல முதல்ல காலடி எடுத்து வச்ச மனுஷன் நீல் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நிகழ்வை சாத்தியப்படுத்தினது அமெரிக்கா தான். இது எப்படிப்பா சாத்தியமாச்சு? அதுவும் சொன்னா நம்ப மாட்டீங்க, 8 நாட்களுக்குள்ளேயே ஒட்டுமொத்த மிஷனும் முடிஞ்சிருச்சுங்க. இங்கேருந்து கிளம்புறாங்க நிலவுக்கு, அதுக்கப்புறம் அங்கே வேலையை முடிச்சுட்டு திரும்ப பூமிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இதுக்கு ஒட்டுமொத்தமாக ஆனது 8 நாட்கள் தான். நம்ப முடியுதா? இப்பேற்பட்ட சாதனை இருக்குல்ல, மனித குலத்தோட மகத்தான சாதனை. அந்த சாதனை கதையை இப்போ முழுக்க முழுக்க நம்ம பார்க்கலாம். 1961ஆவது வருஷம் மே 25ஆம் தேதி அப்போதைய அமெரிக்க அதிபரான ஜான் எஃப் கென்னடி ஒரு முடிவு பண்றாரு. நிலவுல முத முறையா மனுஷனை அனுப்புன நாடா நம்ம அமெரிக்கா தான் இருக்கணும். அனுப்புனது மட்டும் இல்லை, அங்கே போன மனுஷனை பத்திரமா பூமிக்கு அழைச்சிட்டு வந்த நாடாவும் நம்ம அமெரிக்கா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வகுக்க சொல்றாருங்க. யாருக்கு? நாசாக்கு இவர் ஆர்டரை இஷ்யூ பண்றாரு. அதிபரே சொல்லிட்டாரு, நாசா சும்மா இருக்க மாட்டாங்களா, அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்கால ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அதிபர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நாசா அதோட வேலையை நிறுத்தவே இல்லை. apollo 11 அப்படின்ற மிஷனை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மிஷன் தான் நிலவுக்கு மனுஷனை அனுப்பி அந்த மனுஷனை பத்திரமா பூமிக்கு அழைச்சிட்டு வர ஒரு முக்கியமான மிஷன். இது ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 1969 ஜூலை 16ஆம் தேதி. இந்த கேப் கென்னடி இருக்குல்ல, அங்கிருந்தா இந்த மிஷன் அவங்க இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த ராக்கெட் லான்ச் இருக்கு பாருங்க, அது இங்கிருந்தா முற்று முழுதான் நடத்தப்பட்டுச்சு.
இதில் க்ரூ பார்த்தீங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், இவர் தான் கமாண்டர். இவர் நடுவில் இருக்கார்ல, இவர் பேர் மைக்கேல் காலின்ஸ், இவர் தான் கமாண்டர் மாடியூல் பைலட். மூணாவது ஒருத்தர் இருக்கார்ல, இவர் Edwin Buzz Aldrin, lunar module பைலட்டுங்க அவர். ஆக்சுவலாக நாசா அவங்களோட திட்டத்தில் தெளிவாக இருந்தாங்க. இந்த 3 பேருக்கு ஏதாவது ஆகுது அப்படின்னா கடைசி நேரத்தில் நம்ம ஆளை போயிட்டு பிடிக்க முடியாதுல, ஏன்னா இவங்க எல்லாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக பயிற்சிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்காக பேக்கப் க்ரூன்னு இன்னொரு 3 பேர் அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, அதே ரேங்கிங்கில் இருக்கவங்களா. அதாவது commander James, commander module pilot William and lunar module pilot Fred. ஆனால் இவங்க 3 பேருக்கு கடைசி வரைக்கும் வேலை இல்லை, ஏன்னா அந்த 3 பேர் எல்லாத்தையும் சாத்தியப்படுத்திட்டாங்க. நம்ம பூமியில இருந்து இந்த ராக்கெட் லான்ச் ஆகுதா, அது மேலே போயிட்டு அதுக்கப்புறம் விண்கலன் பிரிஞ்சு கரெக்டாக 4 நாட்களில் நிலவில் தரை இறங்கிட்டாங்க. 4 நாட்கள் தான் இங்கேருந்து லான்ச் ஆன பிற்பாடு அப்படியே அவங்க 3க்கு போய் சேர்றதுக்கு. இந்த டிவி லைவ் அடித்தாங்க அந்த டைமில், நம்ப முடியுதா? ஏன்னா உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க நாள், மனுஷன் முத முறை நிலவில் காலடி எடுத்து வைக்க போறான்ற எதிர்பார்ப்புக்குரிய அந்த நாள். இதனால டிவியில் ஃபுல்லாக லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த TV camera to transmit signals இருக்குல்ல, ஏர்த்துக்கு அந்த சிக்னல்ஸ் வர மாதிரி, இதுக்கான டெக்னாலஜியை நாசா அதில் ஃபுல்லாக இன்புல்ட்டாக வச்சு அந்த லான்ச்சை ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த எல்எம்னு சொல்லுவாங்க, அதாவது லூனார் மாடியூல். இதுக்கு பேர் ஈகிள். செமையா இருக்குல்ல, அமெரிக்காவை குறிக்கிற ஒரு சிம்பலிசம். இந்த ஈகிளை இயக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அவர் தானே கமாண்டரு. 1969 வருஷம் ஜூலை 20ஆம் தேதிங்க இந்த ஈகிள் சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்கை லூனாரோட சர்ஃபேஸில் முன்னெடுக்குது. சேஃபாக அங்கே லேண்ட் ஆயிடுச்சு. இது லேண்ட் ஆகிறப்ப இதை டிவியில் பார்த்துட்டு இருந்த யாருக்குமே ஒரு விஷயம் தெரில. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. அது என்ன விஷயம்னா, இந்த லேண்டிங் ஃபியூயல்னு சொல்லுவாங்க, லேண்ட் பண்ணுறதுக்கான எரிபொருள் இருக்குல்ல, அது இந்த கலனில் இருக்கும். அது 20 செகண்ட்ஸுக்கு மட்டும்தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அவங்க இன்னும் தாமதப்படுத்திருந்தாங்க அப்படின்னா கிராஷ் ஆயிருக்கும். கடைசி நேரத்தில் இந்த வெற்றி கிடைச்சிது. அந்த லேண்டிங் இருக்குல்ல, நீல் ஆம்ஸ்ட்ராங் எந்த அளவுக்கு திறம்பட செயல்பட்டு அதை லேண்ட் பண்ணியிருந்தார் அந்த ஈகிள் அப்படின்றத இப்போ பார்த்துட்டு வாங்க. செம கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கும்.
Manual attitude control is good.
Roger, copy.
Tranquility Base here. The Eagle has landed.
Roger, Tranquility.
So நிலவில் அமெரிக்கா மனுஷங்களை அனுப்பி அந்த ஈகிள் முதல்ல அங்கே லேண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் பார்த்தீங்களா, இவரோட டிவி இமேஜ் அண்ட் இவரோட வாய்ஸ் எல்லாமே உலகம் முழுக்க பெருசாக போகுதுங்க. நிலவில் அவர் இருக்க இமேஜை எல்லாரும் பார்த்து பூரி படைகிறாங்க. பா, நிலவுக்கு மனுஷன் போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
Okay, Neil, we can see you coming down the ladder now.
அந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் சொன்ன மொதல் வார்த்தைகள் என்ன தெரியுமா? One small step for a man, one giant leap for a mankind. அதாவது ஒரு மனுஷன் எடுத்து வச்சிருக்க ஒரு சிறு அடி. ஏன்னா ஒரு நிலால காலடி எடுத்து வச்சிட்டார்ல, அப்போ சொல்கிற வார்த்தைகள் சிறு அடி, மனித குலத்திற்கே ஒரு பெரும் பாய்ச்சல்னு சொல்கிறாரு. ஏன்னா நிலவுக்கு போகிறதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம்னு எல்லாருமே அந்த காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட விஷயத்தை உடச்சிட்டாங்களா அமெரிக்கா. இதனால தான் மனித குலம் பெரும் பாய்ச்சல், அவ்வளோ பெரிய அடி எடுத்து வச்சிருக்கிறதா இந்த மனுஷன் பெருமிதமாக சொல்லியிருந்தாருங்க.
It's one small step for man, one giant leap for mankind.
Armstrong இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 நிமிஷங்கள் கழிச்சு ஆல்ட்ரின் இருக்கார்ல, அவரும் நிலவில் காலடி எடுத்து வச்சுட்டாரு. அவரோட பார்ட்னர் கூட அவரும் சேர்ந்துட்டாரு. இதுக்கப்புறமா மாறி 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 ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் இருக்கார்ல, இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறது நீல் ஆம்ஸ்ட்ராங் தான். இவரை ஆல்ட்ரின் அவர்கள் ஃபோட்டோ எடுத்தாருங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஈகிள் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறது தான் இந்த ஒரு ஃபோட்டோ நமக்கு உணர்த்தது. இதுக்கப்புறமா ஆல்ட்ரினோட ஃபுட் பிரிண்ட் இருக்குல்ல, இதுதான் இது. இந்த புகைப்படமும் எடுக்கப்பட்டுச்சு. நிலவில் காலடியை நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு ஆல்ட்ரின் அவர்கள் பெருமிதம் கொள்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஃபோட்டோ இப்போ வரைக்கும் உலகம் முழுக்கவே பெருசாக பேசப்பட்டு இருக்க ஒன்று. இதுக்கப்புறமா ஆல்ட்ரின் என்ன பண்ணுறாரு, நிலவில் அமெரிக்காவோட தேசிய கொடியை நாட்டுறாருங்க. நாட்டின கையோடு அங்கே ஒரு சல்யூட்டு, ராயல் சல்யூட்டை அடிச்சுட்டு தன்னோட நாட்டுப்பற்று எந்த அளவுக்கு இருக்கு, உலகத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா திகழுதுன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனே கிரியேட் பண்ணிட்டாரு. இது எல்லாத்தோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்தவர் நிக்சன் அவர்கள். நிக்சன் ஃபோன் பண்ணுறாருங்க. எவ்வளோ பெரிய கான்வர்சேஷன் பார்த்தீங்களா, மேலே இருக்க அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறாரு. பெரிய விஷயம் இது. அப்போ நிக்சன் அந்த குரூ கிட்ட என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ நீல் அண்ட் பஸ் அப்படி சொல்லி தான் அவரோட பேச்ச ஆரம்பிக்கிறாரு. ஒயிட் ஹவுஸ்ல இருந்து நான் பேசுகிறேன், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஃபோன் கால் இது. ஏன்னா ஒயிட் ஹவுஸ்ல இருந்து இந்த அளவுக்கு தொலை தூரத்தில் யாருக்குமே கால் போனதே கிடையாது. ஃபார் the first time இப்போ அது நடந்திருக்கு. உங்களோட சாதனையால் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். மனித குலத்திற்கான அமெரிக்கர்களோட பங்களிப்பு இது அப்படின்னு அவரே பெருமிதமாக சொன்னார். நிலவோட சி ஆஃப் டிராங்குலிட்டி அப்படின்ற பகுதியில் நீங்கள் இருந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது என்னப்பா சீகின்றாங்க, நிலவோட கடல் இருந்துச்சான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா பேர் எப்படி வச்சிருக்காங்க மக்களே, ஓகேவா? ஸோ கடலுக்கும் இந்த பேருக்கும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுக்கிங்க. பூமிக்கு நீங்க பத்திரமா திரும்பணும்னு சொல்லிட்டு உலகமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கு. நீங்க நிலவுல இப்ப பண்ணிட்டு இருக்க சாதனை இருக்குல்ல, இதைத்தான் உலக மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு அதிபர் இவ்வளோ பெருமிதம் ததும்ப பேசியிருந்தாருங்க. ஒரு நாட்டோட தலைவருக்கு இதை விட வேற என்ன பெரிய கௌரவம் கிடைக்க போகுது? இந்த மனுஷனோட ஆட்சி காலத்துல நடக்கிற எவ்வளோ பெரிய சாதனை அவர் கையிலேயே பிடிக்க முடியல. இப்போ அந்த பக்கம் இருந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பதில் சொல்றாங்க அதிபருக்கு. என்ன சொன்னாரு? Thank you mister president, அமெரிக்காவை கௌரவிக்க எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு தான் இது. இந்த மனித குலத்தோட எதிர்காலம் என்னவாகும் அப்படின்ற ஒரு கியூரியஸ் இருக்குல்ல, இதுக்கு கிடைச்சிருக்க வெற்றி தான் இப்போ நிலவுல நாங்கள் தரையிறங்கி இருக்கிறது. இந்த வரலாற்று தினத்துல எங்களோட பங்களிப்பு இருக்கிறத நினைச்சு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் பூரி படைஞ்சிட்டாங்க. யாரு? நீல் ஆம்ஸ்ட்ராங் தலைமையிலான அந்த குரூ.
இதுக்கப்புறமா இந்த செய்தி தக தக தகன்னு உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுது. மொதல் மனுஷன் நிலாவுக்கு போயிட்டாப்புல அது இதுன்னு சொல்லிட்டு பத்திரிகை தலைப்புச் செய்திகளை அலங்கரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க ஃபுல்லாக. இது அப்போ எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். ஒரு சிறுமி அப்போ வந்து பத்திரிகையை கையில் பிடிச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதில் தலைப்பு பார்த்தீங்களா, the eagle has landed. Eagle இது அமெரிக்காவை குறிக்கிறது. அதாவது நிலவுக்கு போனால் முதல் நாடு அமெரிக்கா, அதை தான் சிம்பாலிசமாக அவங்க ஈகிள்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த லூனார் மாடியூல் இருக்குல்ல, அதோட பேர் இருக்கு பாருங்க, அதை சாராம்சமாக வச்சு the eagle has landed, two men walk on the moon, ரெண்டு மனுஷங்க நிலவு மேலே நடந்துட்டாங்க அப்படின்ட்டு தலைப்பு செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பத்திரிகை மட்டும் இல்லை, உலகளாவிய பெரும்பாலான பத்திரிகைகளில் இதுதான் தலைப்பு செய்தியே, மொதல் மனுஷன் நிலவுக்கு போயிட்டாம்பான்னு சொல்லிட்டு. இதில் ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷங்க நிலவுக்கு போயிட்டு திரும்ப பூமிக்கு வர்றது வரைக்குமான அந்த ஒரு நாட்கள் இருக்குல்ல, அதோட டியூரேஷன் ஒட்டுமொத்தமாகவே 8 நாட்கள் 3 மணி நேரங்கள் 18 நிமிடங்கள் 35 வினாடிகள். இதுலேயே ஒட்டுமொத்த மிஷனும் முடிஞ்சிருச்சுங்க போயிட்டு வர வரைக்கும். இப்போ இருக்க டெக்னாலஜியை பேஸ் பண்ணி நம்ம இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு மிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் அந்த டைமில் அதை பண்ணியிருக்காங்களே, வேற லெவல் இது. இந்த நிலவில் இருக்க அந்த apollo 11 crew பூமியை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. 1969 ஜூலை 24 அன்னைக்கு இந்த பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, அந்த பகுதியில் அவங்க லேண்ட் ஆனாங்க. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக ஹெலிகாப்டர் என்ன, பக்கத்தில் ஷிப்ஸ் என்ன, ஏன்னா உலக மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே இவங்க சேஃபாக திரும்பணும்னு சொல்லிட்டு பூமிக்கு ஒரு வழியாக அவங்க சேஃபாக வந்துட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்கள பற்றி உலக மக்கள் ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க கொலம்பியா. அதாவது இந்த apollo 11 மிஷனில் கமாண்ட் மாடியூலாக செயல்பட்டது இந்த கொலம்பியா தான். இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, இந்த apollo 11 மிஷனில் நிலவில் இருந்து பூமிக்கு திரும்பின ஒரே ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் இதுதான். எப்பேற்பட்ட சாதனை இந்த கொலம்பியாவுக்கு இருக்குது. இதனால இது இன்னும் அமெரிக்க அரசு பத்திரப்படுத்தி காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பெருமையை உலகத்துக்கு சொல்கிற மாதிரி. வேற லெவல் கண்டுபிடிப்புங்க இதெல்லாம். இந்த நிலவிலிருந்து பூமிக்கு நம்ம ஆளுங்க திரும்பிட்டாங்களா, திரும்பினதுமே இவங்களை குவாரண்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குவாரண்டைன்ற வார்த்தையே நம்ம கொரோனா டைம்ல தான் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது புழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை தான், தனிமைப்படுத்தி கொள்றது. ஏன்னா நிலவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க யாரையும் இந்த 3 பேருமே. இவங்க மேலே ஏதாவது நோய் கிருமிகள் இருக்கலாம். ஏன்னா நிலவுன்றது நம்ம ஆய்வுக்கே உட்படுத்தாத ஒரு பகுதி. அங்கே என்ன இருக்குது, ஏது இருக்குது, என்ன உயிரினம் இருக்குது நம்மளுக்கு புலப்படாது. அப்படி அங்கே உயிர்கள் இருந்துச்சுன்னா அது எந்த வடிவத்தில் இருக்குது நமக்கு தெரியாது. எல்லாம் மனுஷ ரூபத்தில் இருக்குமா, அதுவும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த பேத்தஜன்ஸ் எதனா வந்திருக்கலாம் இவங்க கூடிய நிலவுலேருந்து பூமிக்குன்னு சொல்லிட்டு அவங்கள குவாரண்டைன் பண்ணுறாங்க. இதுக்காக தனியாக ஒரு விஷயத்தையே உருவாக்குறாங்க அவங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த குவாரண்டைன் பண்ண ஃபெசிலிட்டியோட புகைப்படம். இது ஆக்சுவலாக இன்னும் அமெரிக்க அரசு பத்திரப்படுத்தி காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்குள்ளதான் இந்த 3 பேரும் இருந்தாங்க, மனுஷ குலத்துக்கு பெருமை தேடி தந்த 3 பேருமே இருந்த இடம் இதுன்னு சொல்லிட்டு இதை இன்னும் பத்திரப்படுத்தி காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த 3 பேர் உள்ள குவாரண்டைன்ல இருக்காங்களா?
அந்த நேரத்தில் அதிபர் நிக்சன் அங்கே வராருங்க. வந்துட்டு நேரில் அந்த 3 பேரையும் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழுறாரு. அமெரிக்காவுக்கு பெரிய பேரை வாங்கி கொடுத்துட்டீங்க, உலகமே இப்போ அமெரிக்கா பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு, நீங்கள் 3 பேருமே மிகச்சிறந்த வீரர்கள் அது இதுன்னு பயங்கரமாக புகழ்ந்தார். இன்னொரு பக்கம் இவங்க 3 பேரும் நிலவுக்கு போன அனுபவம் இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த குவாரண்டைன் ப்ரொசீஜர் முடியறதுக்குள்ளேயே நிக்சன் அவர்கள் வந்து பாராட்டுறாருனா இது எப்பேற்பட்ட சாதனை நீங்களே நினச்சி பாருங்க. சாதாரண சாதனை ஒன்று பண்ணாலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. மனுஷ குலத்துக்கு ஒரு பெரிய சாதனை அப்படின்னு இருக்கப்ப இந்த 3 ஆஸ்ட்ரோனட்ஸையும் சும்மா விடுவாங்களா? ஆகஸ்ட் 13ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த டிக்கெட் டேப் பரேட்ஸ்னு மிகப்பெரிய ஒரு ஊர்வலமே நடத்தப்படுதுங்க. இந்த குரூல இருந்தாலும் 3 பேர், அந்த 3 பேரையும் அமெரிக்காவோட முக்கியமான பகுதிகளில் அப்படியே கார்களில் அமர்ந்தபடியே வலம் வர வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பக்கமும் சரியான ஹெவி செக்யூரிட்டி, முன்னாடி ஃபுல்லாக செக்யூரிட்டி புரோட்டோக்கால் அப்படி டைட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 60 லட்சம் மக்கள் நேரில் வந்து கலந்துக்கிட்டாங்க இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபோட்டோ தான், இது வீடியோவே இருக்குது, தேடி பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். இந்த 3 பேரையும் உலகத்தோட நாயகர்கள் மாதிரியே எல்லாரும் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இந்த ஈவெண்ட் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்ற மிகப்பெரிய கௌரவம் இந்த 3 பேருக்கு வழங்கப்பட்டுச்சு அதிபரால். ஸோ எடுத்துக்கிட்ட மிஷனை, இந்த apollo 11 மிஷனை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறம் இந்த கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள் இருக்குல்ல, ஏன்னா நிலவுக்கு போனது மனுஷங்க காலடி எடுத்து வைக்கணும்னு மட்டும் கிடையாது, அங்கேருந்து சாம்பிளே எங்கள் பூமி கொண்டு வரணும். அப்பேற்பட்ட அந்த மண் அப்புறம் அந்த பாறை சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க ஆய்வாளர்கள். அதில் என்ன ஒரு யூனிக்னஸ்னா, அந்த மண்ணோட வாசனையை இந்த குரூ முதல்ல நுகர்ந்திருக்காங்களாம். அந்த வாசனை எப்படி இருக்குன்னா, நாம் இந்த பட்டாசு வெடிச்சு முடிச்ச பிற்பாடு காற்றில் அப்படியே ஒரு ஸ்மெல்லு ஒன்று வரும். நம்ம அப்படியே கொஞ்சம் அதை முகரத்துக்கே முகம் சுழிப்போம், ஒரு மாதிரி எரிஞ்ச ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்மெல்லு தான் நிலவோட மண்ணுக்கு இருக்கான். இதை அந்த குரூவே சொல்லியிருந்தாங்க, இந்த அளவுக்கு ஒரு பேர்னிங் ஸ்மெல் இருந்துச்சு அதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ஹைலைட் என்னன்னா, அந்த சாம்பிளை இந்த ஆய்வாளர்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்களே, அந்த நேரத்தில் அந்த ஸ்மெல்லே இல்லையாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு வந்தாங்க. ஒரு சீல் பண்ண பாக்ஸில் வச்சு அந்த சாம்பிளை கொண்டு வந்து லேபில் வச்சு ஓப்பன் பண்ணுறப்ப அந்த ஸ்மெல்லே இல்லை. க்ரூ சொன்ன ஸ்மெல்லு இங்கே இல்லைன்னு இருக்கப்ப ஆய்வாளர் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, இந்த நிலவு சார்ந்து இருக்க மண்ணோட ஸ்மெல் அப்படின்றது நிலவிலே முடிஞ்சு போயிடும் போல இருக்கு, பூமிக்கு வந்துட்டா அதுக்கான ஸ்மெல் இருக்காதுன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்பேற்பட்ட யூனிக்கான ஒரு நிகழ்வும் இதில் நடந்திருந்துச்சு. அந்த சாம்பிள்ஸை இதுக்கப்புறம் ஆய்வுக்கு உட்படுத்தணும்ல, உட்படுத்தினாங்க. எதுக்காக இந்த ஆய்வுனா, இந்த நிலவு மனுஷன் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை கொண்டு இருக்கா இல்லையா, இதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஆய்வு முன்னெடுக்கப்படுதுங்க. இந்த மூன் டஸ்ட் இருக்குல்ல, இதைத்தான் ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அந்த கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். இதில் எப்படி ஆய்வு நடந்துச்சுன்றதா வித்தியாசமான விஷயமே. அதாவது இந்த கரப்பான் பூச்சி மீன்கள்லாம் இருக்குல்ல, இந்த உயிரினங்களுக்கு அந்த மூன் டஸ்ட்டை சாப்பாடாக போட்டிருக்காங்க. அதுங்கெல்லாம் அதை சாப்பிட்டு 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 எத்தனை நாட்கள் வரைக்கும் சர்வே பண்ணுதுன்னு இவங்க ஃபுல்லாக நாட்கள் கடந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க.
கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மூன் டஸ்டால அந்த உயிரினங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படலை. இது ஆய்வாளர்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த மூன் டஸ்டால உயிரினங்களுக்கு ஆபத்து இல்லை அப்படின்றதுனால மனுஷங்களுக்கும் நிலவில் ஆபத்து இல்லை அப்படின்ற நிலைப்பாடு தான் நம்ம வர முடியும்னு அவங்க தெளிவாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வெளியான பிற்பாடு தான் உலக நாடுகள் மத்தியில் இந்த நிலவை நோக்கின ரேஸ் இருக்குல்ல, இது சூடு பிடிக்க ஆரம்பிச்சதுங்க. அப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சது, இப்போ வரைக்கும் சூடு தனியவே இல்லை, மேலே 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 போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த நிலவில் நடந்த மனுஷங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது ரெண்டே பேர் தான் போல இருக்குப்பா, நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னன்னா இது வரைக்கும் 12 மனுஷங்க ஒட்டுமொத்தமாக இந்த நிலவில் நடந்திருக்காங்க. மூன் வாக்கர்ஸ்னு சொல்லுவோம். நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரின் அவர்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 12 பேர். இந்த 12 பேரை இணைக்கிற ஒரு புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அமெரிக்கன்ஸ். இந்த மூன் வாக்கர்ஸ்லாம் யார் யார், இதை இந்த தொகுப்பில் பார்த்துட்டு வாங்க.
apollo 11 மிஷனில் பார்த்தீங்கன்னா 2 பேர், ஒன்று நீல் ஆம்ஸ்ட்ராங், இன்னொருத்தர் பஸ் ஆல்ட்ரின். apollo 12 மிஷனில் பார்த்தீங்கன்னா பீட் கான்ராட். அதே apollo 12 மிஷனில் ஆலன் பீன். apollo 14 மிஷனில் பார்த்தீங்கன்னா Alan Shepard, Edgar Mitchell. Apollo 15 மிஷனில் David Scott, James Irwin. Apollo 16 மிஷனில் John Young, Charles Duke. Apollo 17 மிஷனில் ஜின் சர்னன், ஹாரிசன் ஷ்மிட்.
இந்த நிலவை நோக்கி அந்த ரேஸில் தான் நம்ம Chandrayaan-3யும் இப்போ மேலே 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 போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நானும் இருக்கேன் களத்தில் அப்படின்ற மாதிரி ரஷ்யாவோட லூனா 25உம் மேலே போய்கிட்டு இருக்கு. இந்த ரேஸ் எங்கே போய் முடிய போதோ, அதில் யார் ஜெயிக்க போகிறான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் வெற்றி தோல்வி எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னா, யார் முதல்ல லேண்ட் பண்ணுறான்றது மேட்ரு இல்லை. இந்த மிஷனில் யார் 100% சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்டை காட்டுறாங்க, சாம்பிள்ஸை அங்கேருந்து கலெக்ட் பண்ணி ஏர்த்துக்கு யார் கொண்டு வர போகிறா, இந்தியாவா ரஷ்யாவா, இதை தான் நம்ம போட்டி முடிவாக பார்க்கணும். காத்திருக்கலாம். இந்த apollo 11 mission இருக்குல்ல, இதில் பயன்படுத்தப்பட்ட ராக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2800 டன் எடை கொண்டதுங்க. ஆனால் நம்மளோட chandrayaan-3 இருக்குல்ல, இந்த மிஷனில் பயன்படுத்தப்பட்ட GSLV Mark 3 ராக்கெட்டோட ஒட்டுமொத்த எடை பார்த்தீங்கன்னா 640 டன் மட்டும்தான். 2800 டன் எங்கே இருக்குது, 640 டன் எங்கே இருக்குது பாருங்க. இங்கே தான் ஒரு பெரிய வித்தியாசமே இருக்குது. ஏன்னா நாம நிலவை அடையணும் அப்படின்னா 40 நாட்கள் ஆகுது. இதுவே இந்த அமெரிக்கா நிலவை அடையிறதா இருந்தால் 4 நாட்களே போதுமானதாக இருக்குது. இதுக்கான காரணம் தான் இந்த இடமேங்க. அதாவது இந்த 2800 டன் எடை கொண்ட அந்த apollo 11 mission சார்ந்த ராக்கெட் இருக்குல்ல, அதில் எரிபொருள் தான் அதிகப்படியான எடை கொண்டதாக இருக்குது. அவ்வளோ எரிபொருளை உள்ள சேர்த்து வச்சிருப்பாங்க. இதுக்கு பத்தாதுன்னு மனுஷங்க வேற உள்ள இருக்காங்க, குருவும் உள்ள இருக்கு, ஓகேவா. இதே நம்ம chandrayaan-3 mission சார்ந்த அந்த GSLV Mark 3 rocket இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மனுஷன் கிடையாது, எரிபொருள் அதிகமாக கிடையவே கிடையாது. இதுக்கான காரணம், நீள்வட்ட பாதையை பயன்படுத்தி நம்ம பயணத்தை மேற்கொள்கிறோம் அப்படின்னா நமக்கு டைம் எடுக்கும், எரிபொருள் தேவை இருக்காது. இதுவே நீள்வட்ட பாதையவே பயன்படுத்தாம பூமியிலிருந்து கிளம்பி ஒரே சுற்றுல அப்படியே நிலவோட நீள்வட்ட பாதையை அடைஞ்சு அங்கே ஒன்றரை சுற்றுலேயே நிலவோட லேண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எரிபொருள் அதிகமாக தேவைப்படும். ஸோ நீள்வட்ட பாதையை பயன்படுத்திட்டா எரிபொருள் அப்படின்றத மிச்சம் பண்ணலாம். நீள்வட்ட பாதையவே பயன்படுத்தாமல் ஒரு பயணம் மேற்கொள்ளப்படுது அப்படின்னா அது ஷார்ட்டான டியூரேஷன்லேயே முடிஞ்சிடும், சில நாட்கள்லேயே. மோரோவர் செலவு அதிகமாக எடுக்கும். இதுக்கெல்லாம் மேலே எரிபொருள் அப்படின்றது அதிகப்படியாக பயன்படுத்த நேரிடும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக நம்ம இந்தியா பட்ஜெட்டில் ஒரு திட்டத்தை சாத்தியப்படுத்துறதுக்கு இத்தனை நாட்கள் எடுத்துக்கிறாங்க, மேற்குலக நாடுகள்லாம் இந்த நாசா மாதிரியான அமைப்புகள் மூலமா எப்படி சில நாட்கள்லேயே இப்பேற்பட்ட மிஷினை சாத்தியப்படுத்துறாங்க, அதிகமாக பணத்தை செலவு பண்ணி சாத்தியப்படுத்துறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கான்டென்ட் முடிவில் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவுமே இல்லைங்க. மனவினா ஒன்றே ஒன்று இருக்குது, அதை மட்டும் உங்ககிட்ட கேட்குறேன், முடிஞ்சா பதில் சொல்ல முடியுதான் பாருங்க. அமெரிக்காவோட இப்பேற்பட்ட சாதனை இருக்குல்ல, ஏன்னா மொதல் மனுஷன் ஒருத்தன் நிலவுல காலடி எடுத்து வைக்கிறான், அவன் ஒரு அமெரிக்கன் அப்படின்ற சாதனை. இது ஒரு மிகப்பெரிய நாடகம்ப்பா. அமெரிக்கா நிலவுக்கு போகவே இல்லை. சோவியத் யூனியனோட வாய் அடைக்கிறதுக்காக அமெரிக்கா நடத்தின பெரிய நாடகம். ஏதோ ஒரு ஸ்டுடியோக்குள்ள இருந்து அவங்க போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க, அதைத்தான் உலக மக்களை ஏமாத்தி ஏதோ இவங்க நிலவுக்கு முதல்ல போயிட்டு வந்த மாதிரி பாவலா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல துளியும் உண்மை இல்லை. இந்த நிலவு சார்ந்த ஆய்வா இருக்கட்டும், விண்வெளி சார்ந்த ஆய்வா இருக்கட்டும், ரஷ்யா தான் முன்னோடி, அமெரிக்கா செகண்டாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஒரு கூற்று இப்ப நிலவிக்கிட்டு இருக்குங்க. இதை கான்ஸ்பிரசி தியரியா வகைப்படுத்துறதா இல்லை கிரெடிபிளான ஒரு கூற்று அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். ஸோ இதை சார்ந்த மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கா இப்பேற்பட்ட சாதனை உண்மையை நிகழ்த்தி இருக்குமா இல்லை நாடகமா? ஏன்னா இது இப்போ இருக்க விவாத பொருளாக போயிட்டு இருக்குங்க. chandrayaan-3 சார்ந்து நம்ம எந்த அளவு பேசிட்டு இருக்கோமோ அதே அளவுக்கு இது இன்னைக்கு வரைக்கும் விவாதமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு விஷயத்தை ஓப்பன் பண்றேன், இது உங்களோட விருப்பத்துக்கு உட்பட்டதுதான். அதாவது இந்த அமெரிக்கன்ஸோட ஃபர்ஸ்ட் மூன் வாக் இருக்குல்ல, இது சார்ந்த என்னென்ன தியரிஸ்லாம் இப்போ இருக்க வளம் வந்துகிட்டு இருக்கு. இந்த போட்டோல எடுத்து ஏமாத்துறதா சொல்றாங்களே, இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்க வாய்ப்பு இருக்கு, அது இதுன்னு எப்பேற்பட்ட தியரி சார்ந்து உங்களுக்கு எதனா விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை நான் அது சார்ந்து மேக் பண்ணி போடுறேன், அந்த தியரி சார்ந்து பார்க்கலாம். கமெண்ட் வரதை வச்சு நான் அதை முடிவு பண்றேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.